Hello friends, எப்படி இருக்கீங்களா இருக்கீங்களா? இன்றைக்கான வீடியோவில் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பொடி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இட்லி பொடி தாங்க. ஆமாங்க, இட்லி தோசை சப்பாத்திக்கெல்லாம் வந்து சூப்பரான காம்பினேஷனுங்க. இப்போ உங்கள் வீட்டில் வந்து சாம்பார் சட்னிலாம் தீந்துருச்சுங்களா? அப்போ வந்து என்னடா பண்ணுறதுன்னு பார்க்குறீங்களா? அப்போ அந்த இட்லி பொடி மட்டுமே ட்ரை பண்ணி பாருங்கள். இட்லி தோசைலாம் சீக்கிரம் வந்து காணாமல் போயிருங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து தேவையான பொருட்களை முதல்ல பார்த்துடலாங்க. அதுக்கு நான் வந்து ஒரு அரைக்கப் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துக்கிறேங்க. இதில் அதிகமான புரதச்சத்து இருக்குதுங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா கடலைப்பருப்பு, இது ஒரு கால் கப் அளவுக்கு வந்து நான் கடலைப்பருப்பு எடுத்துக்கிறேங்க. மீதி இன்க்ரீடியன்ஸ் என்னென்னு பார்த்துடலாம். பதினஞ்சு வரமிளகா எடுத்துக்கோங்க. காம்பை வந்து கிள்ளி எடுத்துக்கோங்க. வாசனைக்கு பார்த்தீங்கன்னா பெருங்காயத்தூள், இது வந்து வாய் தொல்லை வந்து ஏற்படாதுங்க. ஏன்னா பருப்புகள்லாம் சேர்த்துருக்கோம் இல்லையா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கருப்பு எள் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எடுத்துருக்கிறேன். அதே மாதிரி வந்து நம்ம இந்து உப்பு உங்களுக்கு தேவையான அளவுக்கு எடுத்துக்கோங்க. காஞ்ச கருவேப்பிலை எடுத்துக்கினேன். இந்த பொடிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இந்த பொடியை பார்த்தீங்கன்னா நான் மண் சட்டியில் தாங்க செய்ய போகிறேன். மண் சட்டியில் செய்கிறதுனால நம்ம பாரம்பரிய முறையில் வந்து இந்த இட்லி பொடி ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் வந்து முதல்ல வந்து நான் இதுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. நல்லெண்ணெய் தான் இந்த இட்லி பொடிக்கு வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் நல்லா வந்து காஞ்சதுக்கப்புறம் தான் வந்து எந்த ஒரு பொருளையும் சேர்க்கணுங்க. இப்போ வந்து பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. இப்போ வந்து நம்ம வெள்ளை உளுந்து இதில் சேர்த்துக்கலாங்க. கால் கப் அளவுக்கு கடலைப்பருப்பு. இதை வந்து முதலாக வந்து நல்லா பொன்முருளாக வந்து வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா வந்து எல்லா இன்க்ரீடியன்ஸையும் ஒன்றா வந்து வதக்கக்கூடாது. முதல்ல வந்து நம்ம கடலைப்பருப்பு, அப்புறம் பார்த்திங்கன்னா வெள்ளை உளுந்து, இதை வந்து மிதமான தீயில இதை வந்து லேசான முறையில் வந்து செவக்க சேர்ந்து எடுத்துக்கணும். ப பாருங்கள், இந்த அளவுக்கு பாதியான முறையில் வந்து நல்லா வந்து செவந்து வறுக்க எடுக்கும் போது நம்ம மற்ற பொருட்களையும் சேர்த்துடலாம். முதல்ல நம்ம வந்து பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா கருப்பு எள்ளு ஒரு ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு இதையும் சேர்த்துக்கலாங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. நான் இந்து உப்பு சேர்த்துக்கிறேங்க. காம்பு கிள்ளிய வரமிளகாய் இதையும் நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ காஞ்ச கருவேப்பிலை இதையும் வந்து சேர்த்துக்கிட்டு நல்லா வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. ரொம்ப வந்து கருக விட்டுறக்கூடாது. நம்ம மண் சட்டியில் சேர்க்கறதுனால நம்ம அடுப்பை வந்து ஸ்லோ பண்ணிகிட்டே நம்ம வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஏன்னா அடுப்பு வந்து ஏற்கனவே வந்து நல்லா வந்து சூடாக இருக்கிறதுனால எல்லா இன்க்ரீடியன்ஸும் வந்து நல்லா கருகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பாருங்கள், இந்த கலரில் வந்து வரமிளகா வந்துடட்டும். பாருங்கள், பருப்பெல்லாம் வந்து ரொம்ப கருக விட்டுறாதீங்க. அவ்வளோதான். இந்த சமயத்தில் நம்ம வந்து அடுப்பை வந்து ஆஃப் பண்ணிடலாங்க. இதை நல்லா ஆற விட்டுறணும். ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்ஸி ஜாரில் சேர்க்கணும். பாருங்கள், எல்லாமே இப்போ ஆறிடுச்சு. இதை வந்து நம்ம இப்போ மிக்ஸி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. மிக்ஸி ஜாரில் பார்த்தீங்கன்னா ஒரு சொட்டு தண்ணி கூட இருக்கக்கூடாது. ஏன்னா இட்லி பொடி வந்து சீக்கிரம் வந்து கெட்டு போயிடும். இட்லி பொடி வந்து ரொம்ப நாளைக்கு வரணும்னா மிக்ஸி ஜார் வந்து சுத்தமாக வந்து தண்ணி இருக்கக்கூடாதுங்க. நல்லா தொடச்சதுக்கப்புறம் இப்போ வந்து நம்ம எல்லா இன்க்ரீடியன்ஸையும் இதில் சேர்த்தாச்சு. உங்களுக்கு வேணும்னா கூட இந்த அரைக்கும் போது கொரகொரப்பாக அரைச்சிக்கலாம், இல்லைன்னா நல்லா மைய அரைச்சிக்கலாம். கொரகொரப்பாக அரைச்சிங்கன்னா வந்து ரொம்ப நாளைக்கு வந்து கெட்டு போகாமல் இருக்கும். அதான் சூப்பரான டிப்ஸு. நான் வந்து கொரகொரப்பாக அரைச்சிக்கிறேங்க. இப்போ வந்து ஒரு கண்ணாடி பாத்திரத்தில் வந்து நம்ம இட்லி பொடியை வந்து மாற்றிக்கலாம். ஏன் கண்ணாடி பாத்திரத்தில் சேர்க்குறோன்னா, நீங்கள் சில்வர் பாத்திரத்தில் தான் போட்டிங்கன்னா சீக்கிரம் வந்து பூச்சி பிடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ஆனால் வந்து கண்ணாடி பாத்திரத்தில் சேர்க்கும் போது ரொம்ப நாளைக்கு வந்து இதில் கெட்டு போகாமல் இருக்கும். கூடுதலாக வந்து கண்ணாடி பாத்திரத்தில் நல்லா வந்து மூடி போட்டு நல்லா மூடி வச்சுருங்க. ரொம்ப நாளைக்கு கிட்டத்தட்ட ஆறு மாதத்து அளவுக்கு நமக்கு இந்த இட்லி பொடியை யூஸ் பண்ணலாம். இப்போ வந்து நம்ம நல்லா மொறு மொறுன்னு தோசையை ஊற்றி அதுக்கு இட்லி பொடிக்கு நல்லா ஒரு குழி ஊற்றி நல்லா வந்து நல்லெண்ணெய் சேர்த்து சாப்பிட்டு பாருங்கள். ஒன்று இல்லை ரெண்டு இல்லை, கிட்டத்தட்ட பத்து தோசையை சாப்பிடுவாங்க. இட்லி சாப்பிட்டிங்கன்னா பத்து இட்லி காலியாயிரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ட்ரை பண்ணி பாருங்கள்.